நான் நல்லா தான் பார்த்துப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் போகும்போது தான் ஸ்கூல் போகணும், படிக்க வைக்கணும். பார்க்கும்போது இன்னும் எப்படின்னா நான் தான் கூட்டின்னு போனால் கூட அப்பாவா அப்பாவான்னு கூப்பிட்றா தவிர, அவர் காலேஜில் விட்டு எக்ஸாம் முடிக்கிற உட்காந்து உட்காந்துட்டு என்னை கூட்டின்னு வருவார்.
சரி.
இப்போ அந்த மாதிரி தானே அவளுக்கும் இருக்கணும்.
என்ன ஒண்ணு செஞ்சாதான் கடைக்கு வரல. என்ன நானா என்ன அழுவுற, ஏன் சோகமாகற?
ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் சுகமாக இல்லை.
ஏன் பாப்பாவையும் பார்த்துன்னு பாப்பா தூங்கி தானே இருக்கிறா. தலைவலி தட்டி எதுனா வைக்கிட்ட, அதுதான் பால் எடுத்துட்டு வந்தேன்.
இல்லை இல்லை, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, தலைலாம் ஒன்றும் வலிக்கல.
ஆ.
அவளை நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே இல்லை, அதனால இதாக இருக்கு. என்ன
ஐயோ, அவளுக்கு என்ன கஷ்டம்? அவளுக்கு நீ இருக்க, நான் இருக்கேன், அப்பா அம்மா எவ்வளோ பேர் இருக்காங்க அவளுக்கு. நீ ஏன் கவலைப்படுற? எதுக்கு?
அந்த கஷ்டம் இல்லை லலிதா.
ம்.
ஒரு அப்பனா நிறைய கடமை இருக்குல்ல. இப்போ அவ விளையாடுறதுக்கு கூப்பின்னு இருக்கா, விளையாடும் போது வாப்பா வாப்பான்னு கூப்பினாக்கா நானான்னு கூப்பிட்றா.
ஆமா, அழகா நானான்னு கூப்பிடுறாள்.
அது கூடும்போது அவ கூட விளையாடணும், ஜாலியாக இருக்கணும்னு தோணுது. அவ திடீர்னு ஊ ஊன்ட்டு கையை தூக்கி வெளியே காட்டுறாளா, அப்போ வந்து வெளியே போக முடியல, என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்கேன்.
பாப்பா.
இப்போ அவளுக்கு புத்தி தெரியல, இன்னும் போக போக அவளுக்கு புத்தி தெரிஞ்சுட்டு எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, அப்பா தான் நான் இப்படி இருக்கேன்ட்டு அவளுக்கு எதனா மனசு கஷ்டமாக இருக்குமோ, என்னால் அவளுக்கு எதனா ஒரு எதுவுமே செய்ய முடியலன்ட்டு தான் கஷ்டமாக இருக்கு.
அவளுக்கு மனசு கஷ்டம்லாம் இருக்காது.
வேற
நீ ஏன் கவலைப்படுற? அவளுக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது. அப்படின்னு நினைச்சா அம்மா உன்னை கஷ்டப்பட்டு எப்படி வளர்த்தாங்க சொல்லு. என் புள்ள இப்படி இருக்கானேன்னு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு ஒரு ஒரு நாளும் கண்ணீர் சிந்தி ஒரு ஒரு நாளும் படுக்கிறப்ப அவங்களுக்கு எவ்வளவு ஃபீலிங்.
தெரியுதுப்பா, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அப்போ நடுவில் வந்தது ஏதோ போயிடுச்சு. நான் குழந்தையிலேருந்து அவளை பார்க்குறேன்னா அவகிட்ட விளையாட முடியல, எதுவும் பண்ண முடியல, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
அவ நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க வந்து நல்லா வளர்ந்து நல்லா பிறந்து நல்லா இருந்து பாதியில உங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு. அதனால அது அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
உனக்கு வந்து என் கஷ்டம் உனக்கு புரியாது லலிதா. இது வந்து எப்படின்னா, நீ சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் அதோட உள்ளே இருக்கிற எனக்கு இருக்கிற கஷ்டமே தான் தெரியும். இப்போ ஒன்றுமே இல்லை, அவள் ஜாலியாக விளையாடின்னு இருக்கா.
ம்.
அவள் புத்தி தெரிஞ்ச உடனே ஏன்பா வரமாட்ட, ஏன் இது நாளுக்கு தெரியல.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உன்னோட சூழ்நிலை வந்து அவளுக்கு ரொம்ப புரியும். ஏன்னா அவ வந்து அவ்வளவு தெளிவா இருக்கா பாப்பா, புரியுதுங்களா? அவ தெளிவா இருக்கா, அவளுக்கு தெரியும் நம்ம அப்பா வந்து இப்படி இருக்காங்க, நம்ம வந்து நம்ம அப்பா கஷ்டப்பட்டு
அது ஒரு மாதிரியா இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. அவள் திடீர்னு எதனா கேட்பாளோ, ஏன் அப்பா எதுவும் பண்ண மாட்டுறாரு எதனா கேட்டாள்னா,
ஏதோ பண்ண மாட்டேன்னா என்ன பண்ண மாட்டேன்றன்னு கேப்பா.
என் கூட வந்து விளையாட மாட்டுறாரு அப்படின்னு. என்னால் சின்ன அவ கை பூச்சின்னு கூட என்னால் ஒரு விளையாட்டு விளையாட முடியல. அதுதானே கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. அதுதான் இதாக இருக்குது.
நானு ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, இங்க பாருங்க, எல்லா அப்பாங்களுக்கும் குழந்தைய சுமக்கிற பாக்கியம் தான் இருந்தது. ஸ்ரீவாணி அவங்க அப்பா கொண்டு உங்களை சுமக்கிற பாக்கியம் இருக்கும். ஏன் தெரியுமா?
அவள் வந்து பத்துன்னு இருந்தால் கூட எழுப்புறா, அப்பா ஏந்துக்கோ ஏந்துக்கோ, தூக்கி உக்காரைக்கு ஏந்துக்கோ அப்படின்ட்டு.
ஆமா, தூக்கி உக்கார வைக்கிறா. சரி அழுவாத,
அது நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. இப்போ எதுவும் கிடையாது. போக போக
சரி அழுவாத விடு. நீ இப்படி யோசிக்கிறப்ப எனக்கு எங்க அப்பா ஞாபகம் தான் வருது.
தெரிஞ்சு சுற்றி சுற்றி விளாட்றாளா, அப்போ தெரிய மாட்டேங்குது அதோட கஷ்டம். இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது தான் அதோட கஷ்டமே தெரியுது. அப்போ நான் ஒன்றுமே அதை நினைக்கும் போதெல்லாம் அப்படியே நான் வெளியே காட்டிக்க மாட்டேன். எதாக இருந்தாலும் நைட்டில் போய் படுத்துட்டு
நீ எந்த விஷயத்தையுமே வெளியே காட்டிக்க மாட்ட, இதையா காட்டிக்க போற.
நைட்டில் தூங்கும் போது தான் அதோட நினைப்பு வரும். அவன் வீடியோ வச்சு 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 பார்ப்பேன். எனக்கும் ஆசை இருக்கும்ல, வெளியோ சைக்கிளில் போகிறது, பைக்கில் கூட்டின்னு போகிறது, எல்லாமே ஆசை இருக்கும்ல.
சரி விடு, அவ புரிஞ்சிக்குவா உன்னை.
ஆனால் நான் நல்லா தான் பார்த்துப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் போகும்போது தான் அவள் ஸ்கூல் போகணும், படிக்க வைக்கணும். அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் எப்படின்னு தெரியும்.
சரி விடு, உனக்கு பதிலாக தான் அப்பா இருக்காரு. எல்லாத்துக்குமே பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு அவளுக்கு என்ன குறை இருக்கு? இந்த நிமிஷமே அவன் எங்கன்னா போனா கூட உடனே அப்பா ஸ்டீவா நீங்க போனன்றா உடனே அவன் தாத்தா எதையும் பார்க்க மாட்டாரு, கடையை சாத்திட்டு வந்து உள்ள
நீ தானே பார்த்து தானே இருக்கிற. அவன் தாத்தா கூட்டின்னு போனால் கூட அப்பாவா அப்பாவான்னு கூப்பிட்றாங்க.
கூப்பிடுறா. அது தெரிஞ்ச கதை உன்னை கூப்பிடுறா.
நீ இப்போ தாத்தா, இப்போ அப்பா வந்து என்னன்னா கடைக்கு போறாரு. திடீர்னு அவன் எதுனா ஒன்று கேட்டா எப்படி கடையாச்சு எதுவாச்சு போமான்ட்டு கடையை சாத்திட்டு வர்றாருல்ல, அப்புறம் என்ன கவலை? என்ன ஒண்ணு ஒரு அவ மிஸ் பண்ணுவா, அவ்வளவுதான். நீ மிஸ் பண்ற மாதிரி அவளும் மிஸ் பண்ணுவா, அவ்வளவுதான்.
இப்போது நான் கூட எங்கள் அப்பா கூட போய்க்கிறேன். அவர் சைக்கிளை விட்டு எக்ஸாம் முடிக்கிற உட்காந்து போய் உட்காந்துட்டு என்னை கூட்டின்னு வருவார். இப்போ அந்த மாதிரி தானே அவளுக்கும் இருக்கணும்.
கண்டிப்பா. சரி விடு, அதுக்குள்ள நம்ம கார் வாங்கிடலாம். கார் வாங்கிட்டா நீ, நான், அப்பா, அம்மா, ஸ்ரீவாணி, இன்னொரு பாப்பாவும் பிறக்கும். அந்த பாப்பாவோட சேர்த்து போலாம். டிரைவர் யாருன்னு கேள, டிரைவர் யாருன்னு கேளு.
யாரு?
ஸ்ரீவாணி தான். ஏன்னா நீ காலேஜ் படிக்கும் போது தானே சொன்ன இப்போ.
ஏய், காலேஜ் நான் ஸ்கூல் படிக்கும் போதே சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
அதனால ஸ்கூல் படிக்கும் போது அவளுக்கு கவலையே இல்லை. எனக்கு தெரியுது உன்னோட கஷ்டம் புரியுது பாப்பா. ஆனா நிறைய வாட்டி பாப்பா வெளியே கூட்டின்னு போறாள், அப்ப என்கிட்ட கேட்பா, லலிதா அப்பா நானா, அப்பா நானான்னு. அப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம ஊர்ல அவங்கவுங்க குழந்தைங்க இட்டுன்னு வராங்கல்ல அப்பாங்க, அந்த மாதிரி அவ மனசுல தோணும்னு நினைக்கிறேன். ஆனா அப்பா ஸ்ரீவாணி பாப்பா வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு, வாரத்துல ரெண்டு வாட்டி ஆச்சு எங்கன்னா கூட்டிட்டு போறாரு வண்டியில. அரக்கோணம் கூட்டிட்டு போறாரு, வேற எங்கன்னா கூட்டிட்டு போறாரு, போயிட்டு வர்றாரு. நீ ஏன் அதுக்கு ஏன் கவலைப்பட்டுன்னு இருக்க?
அதுக்கெல்லாம் கவலைப்படல.
அவளுக்கு இன்னொரு விஷயம்
அவ ஃபீல் பண்ணுவாள்ல இப்போ, அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
பா, அவளுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீ அவ கூடயே இருந்தாதான் இன்னும் அவளுக்கு ஜாலியா இருக்குது. ஏன் கேள, எதுனாலும் வந்து ஆஹா வரா வரா உங்ககிட்ட வந்து நிக்கிறா, இப்படி இப்படி பண்றா மட்டும் அப்படின்றா, நானா நானா அப்படின்றா, இப்படி கண்ணடிக்கிறா.
இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை லலிதா, ஸ்கூல் போய்.
உடனே நீ என்ன பண்ற, மயங்கி டேப் குத்துற, இல்லைன்னா சுட்டி கண்ணமா வச்சு விட்டுற. அது ஜாலி. அதான் வந்து உன்னை கட்டி பிடிச்சி முத்தமா குத்துட்டு போறா. அது அவளுக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கும். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், எந்த அப்பாங்களுக்கும் கிடைக்காத பொக்கிஷம் வந்து உனக்கு கிடைச்சிருக்கு. எந்த பொண்ணுங்களுக்கும் கிடைக்காத அப்பாவா நீ ஸ்ரீவாணி கிடைச்சிருக்க. எந்த அம்மாவுக்கும் கிடைக்காத புள்ளியாதான் நீ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கிடைச்சிருக்க. அதே மாதிரிதான் எந்த ஒரு ஒய்ஃபுக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷமா ஒரு புருஷனா தான் நீ எனக்கும் கிடைச்சிருக்க. நம்ம வீட்டுக்கே பொக்கிஷமா தான் நீ எங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்க. போதுமா? அதனால நீ ஃபீல் பண்ணாத, அழுவாத. ஸ்ரீவாணி கடகன்னு ஸ்கூல் பார்த்தவங்க நம்ம வண்டி வாங்கிடலாம், சரியா? வண்டியிலே போயிட்டு வரலாம்.
இப்போ எனக்கு இருக்கிற கஷ்டம் தானே எங்கள் அம்மாவுக்கும் இருக்கும். நான் வந்து எங்கள் அம்மாவை கூட்டின்னு போகல, இவன் எப்படி இருக்கானே எல்லா புள்ளிங்களும் கூட்டின்னு போய் விடுறது அது அந்த மாதிரி தானே இப்போ அவளும் ஏங்குவா.
கண்டிப்பா. ஆஹா கரெக்ட். ஒரு வாட்டி அம்மா கூட கோயிலுக்கு போறப்ப
ஆ, இப்போதான் தெரியுது அம்மாவோடைய கஷ்டம் என்னன்ட்டு எனக்கு இப்போதான் தெரியுது. அவ பெருசாகும்போது என்னென்ன பண்ணுவாளோ தெரியல.
ஆஹா நீ அம்மா வந்து அம்மாவோட கஷ்டம் உனக்கு இப்பதான் தெரியுதுன்னா, உனக்கு ஒரு மக பிறந்தோடனே தான் உனக்கு அதோட கஷ்டம் தெரியுது.
ஆமாம்,
எங்க அம்மாவும் இப்படிதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, அப்ப என் பொண்ணும் இப்படிதானே ஆசைப்பட்டு, அப்ப நடுவுல நான் ஒருத்தி இருக்கேன், நான் என்ன கண்டுக்கலையா?
நீ எதுவாக இருந்தாலும் உனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும் லலிதா. நான் உன் கூட இருந்தாலே உனக்கு சந்தோஷம்தான். அவளுக்கு அந்த மாதிரி இருக்காதுல்ல.
சரி ஒண்ணு பண்றியா?
வளர்ற என்ன?
அந்த மாதிரி நாளைக்கு சினிமா கிட்ட போறியா?
போடி.
பாரு, எது பண்ணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிரனா எப்படி? நாளைக்கு ரஜினி படம் இட்டுன்னு போப்பா, ஸ்ரீவாணி கூட டான்ஸ் ஆடுறாரு.
தேட்டர் நான் அது படத்தில் இதில் தேட்டரில் இல்லை, இப்போ எல்லாம் அமரன் படம் தான் போயிட்டுருக்கோம்.
சரி போலாம் வா நாளைக்கா ஜாலியா.
பார்க்கலாம், ஃப்ரீயாக இருக்கும்போது நெக்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை போகலாம்.
ஸ்ரீவாணி கூப்பிட்டா? இதுதான் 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 உன் கல் நெஞ்சம். உன் பொண்ணு கூப்பிட்டா வண்டி வரேன்ற நானும் அம்மா உனக்கு நான் இடிச்ச வாங்கி எழுதி ஒட்டிக்கிறேன்ட்டு
அவ புத்தி தெரிஞ்சு வாப்பா போகலான்னு கூப்பிட்டா போகலாம்.
இப்பயே கூப்பிட்டு இருக்கா உன்னை. நானா துத்து, நானா துத்து, வானாங்க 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 அப்படின்னு இருக்கா. தூங்கின்னு இருக்கா தங்க குட்டி. என்ன நானா தூங்கி எழுந்துட்டீங்களா? அப்பா பாரு நானா அழுதுன்னு இருக்கு நானா ஸ்ரீவாணி அம்மாவை பார்த்து. அம்மா எங்கேயோ கூட்டின்னு போக முடியலையா எங்க அம்மாவை அப்படின்ட்டு அழுவானா சொல்லு அப்பாண்ட, அழுவானா சொல்லு அப்பாண்ட, சொல்லு நானா. உங்க அப்பா அழுவானா சொல்லு. உங்க அப்பாவா? ஏ அழுவானா சொல்றாப்பா தங்கம்.
அவளே அழுகுறா.
தூங்கின்னு இருக்காங்க, தூங்கின்னு இருக்காங்க.